நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மீது நடிகை அளித்த பாலியல் புகாரில் சீமான் உடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இல்லை என்று நடிகை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
ஏய், நிச்சயமா நாட்டாம உயிரோட திரும்ப போறல்லடா. காட்டுவாசி எல்லாம் சேர்ந்து நம்ம நாட்டாமைய பிதிக்கி எடுக்க போறாங்கடா, பிதிக்கி எடுக்க போறாங்க. இனிமே நாம நாட்டாம கூட இருந்தோம் நம்ம உயிருக்கு ஆபத்து. ஓடி போயிடலாம், வாடா, ஓடு ஓடு.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
No, let me record that she's not willing to enter settlement. Then the matter may be adjourned, my lords.
Adjourned by 33. Yes. Adjourned by 4 weeks in view of the letter circulated by the learned counsel for the petitioner.
Lords may give us 4 weeks time to file counter affidavit.
Is extended till the next date of hearing. 4 weeks time granted to the respondent number
2
to file counter.
Please, my lords.
Sambar ஆப்பு எனக்கு.
செட்டில்மெண்ட் பண்றியா இல்ல தாலியை கட்டுறியா அப்படின்னு கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த துணியில இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி கேட்டிருக்கிறது.
ஒத்துக்கிடுங்கண்ணே, ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையில செட்டில் ஆயிடுங்கண்ணே. அண்ணி யாரு போய் பாப்போம். கபார் பேசாம கிளம்பு.
விஜயலட்சுமி அவர்கள் நேரடியாக வீடியோ கால்லேயே ஆஜராயிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்ல. சுப்ரீம் கோர்ட்ல ஆஜராகி ஜட்ஜுக்கு வீடியோ கால்லேயே பதில் சொல்லியிருக்காங்க. எனக்கு செட்டில்மெண்ட் வேணாம், எந்த ஒரு செட்டில்மெண்ட்டும் எனக்கு தேவையில்லை, எனக்கு நிதி தேவையில்லை, நீதி தான் தேவை.
சார் சார் கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு இறக்கம் போதுமா?
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு இறக்கம் போதுமா?
கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க சார்.
இவ்வளவு
எங்களுக்கு ஒரு 2 வாரம் டைம் கொடுங்க, நாங்கள் பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமி அவர்கள்ட்ட பேசி நாங்கள் செட்டில்மெண்ட்டுக்கு வந்துடுறோம், நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் விஜயலட்சுமி அவர்களிடம்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது. உதைப்பதற்குள் ஓடிவிடு.
இன்னைக்கு வந்து எதுக்குடா கேட்டீங்க தொடப்ப கட்ட நாய்ங்களா, எதுக்குடா கேட்டீங்க? நாம் தமிழர் கட்சியும் சீமானியுமே கேட்கிறேன்.
என்ன ராக்கு மாமனை கொஞ்சம் கூட மரியாதாம பேசிக்கிட்டு இருக்க?
எது மாமனா?
விஜயலட்சுமி அவர்களும் எங்களது பக்கம் கொஞ்சம் ஆதரவாகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். 2 வாரம் டைம் கொடுங்க, நாங்கள் பேசி செட்டில்மெண்ட் ஆகிக்கிறோம் அப்படின்னு சொல்லி 2 வாரம் டைம் வாங்குறாங்க.
உன்னே மாதிரி ஐயோக்கப்பட விடுறதே தப்புடா ரோட்ல. சாரி சாரி சொல்லாரா, சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா. சாரி மறுபடியும் சாரிங்க, மறுபடியும் சாரிங்க.
1 கோடி செட்டில்மெண்ட் இந்த மூஞ்சிக்கு இவ்வளவு போதும்னு சொல்லிட்டு நான் 1 கோடி செட்டில்மெண்ட் பண்ணேன். என்னென்ன பேச்செல்லாம் பேசுறது சீமான். பொம்பளை எந்த பொம்பளையாவது மரியாதை கொடுத்துக்கிறாடா நாயே நீ.
எங்க இவ்வளவு பேசுறாரு, உங்களுக்கு மானம் இல்ல?
இவனுக்கா? இவங்க ஊர்ல யாருக்குமே மானம் இல்லடா.
நீ எல்லாம் உங்க அம்மா கர்ப்பத்துல இருந்தா பிறந்தியாடா, இல்லாட்டி வேற எங்க இருந்தா பிறந்தியா?
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா?
நான் விசாரிச்ச வரைக்கும் இந்த வழக்குல சீமான் தப்பிக்க முடியாது. எனக்கு ஆதாரங்கள் ரொம்ப வலுவாக இருக்கிறது.
அப்ப கம்பி என்றது கன்ஃபார்ம் ஆகி போச்சு சார். ஊட்டி ஜெயில் போட சொல்லுங்க, கொஞ்சம் கிளைமேட் நல்லா இருக்கும்.
இந்த விஜயலட்சுமி சீமான் கதைக்கு எண்டு இருக்குமா இல்லையான்னு தெரியல, தொடர்ந்து போய்கிட்டு இருக்கிறது.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
ஆக இனி வந்து சீமான் வந்து முன்ன மாதிரி வந்து அவ பொண்டாட்டி கேட்க வைக்கிறது, உனக்கு ஊர்ல வேற பொம்பளையே கிடைக்கலையா, இவ தான் கிடைச்சாலான்னு சொல்லி கிண்டல் பண்றது, இவெல்லாம் தொடத்தேண்டி வருவாளான்னு சொல்லி பேசுறது, கோத்தான்றது கொம்மான்றது, இனிமேல் பெண்களை இப்படி பேச முடியாது.
அப்படி தாண்டா சொல்லுவேன், சொன்னா என்னடா நடக்கும்?
குறிப்பாக சீமானே தனக்கு ஆப்பை தானே சொருகி கொண்டாருன்னு தான் சொல்ல வேண்டும்.
அது ஜாப்புல திருநா, எனக்கு நானே வச்சுக்கிட்ட ஆப்பு.
விஜயலட்சுமி வழக்கில் மட்டுமல்ல, தேன்மொழி என்ற பெண்ணை இன்னும் சில பெண்களை எல்லாம் ஏமாற்றிருப்பது, குறிப்பாக ஈழத்தில் சென்றிருக்கும் பொழுது அங்குள்ள பெண்களை நோட்டமிட்டது.
பேசிக்கலா இவன் ஒரு பிளே பாய். பொண்ணுங்களை எப்படி ஏமாத்தணுங்கிறதுல அவன் கில்லாடி சார்.
பல்வேறு தரப்புல கிட்டத்தட்ட சீமான் பாயிண்ட் ஆஃப் வியூல சொன்னாக்க ஒரு பொம்பளை பொறுக்கியாக, பாலியல் வல்லூர் பாலியல் பொறுக்கியாக, பொம்பளை பொறுக்கியாக வலம் வந்திருக்கிறார்.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
இன்னொன்னு, இவர் ஈழம் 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 சொல்லி ஈழத்தை வச்சுதான் அரசியல் பண்றாரு, பிரபாகரன் வச்சுதான் திரள்நிதி திரட்டுறான்னு வச்சுக்கோமே.
டேய் நாய, இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்டா.
மட்டும் இல்லாமல் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு டிசம்பர் மாதத்திலேயே அண்ணன் உள்ள களி தின்னுக்கிட்டு, ஏன்னா அண்ணா தானே விருப்பப்படுவார், அதாவது உயர் ரக உணவகங்கள்லாம் போய் சாப்பிடாம நீங்கள் வீட்டிலேயே எளிமையாக செய்யக்கூடிய களி அண்ணன் ஆசைப்பட்டவாறு டிசம்பர் மாதத்துலேருந்து அண்ணனுடைய தானிய உணவுகள் கிடைப்பதற்கு நம்ம வழி செஞ்சுருக்கிறோம்.
இவனெல்லாம் ஜெயில போடாதீங்க. 50-60 பேர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை ஒண்டியால தின்னு தீர்த்துடுவான். எங்க சைக்கிள் கம்பெனில வேலைக்கு சேர்த்து விடுங்க.
கிட்டத்தட்ட ஒரு 7 வருடங்கள் அண்ணன் கம்பியை எண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார் என்று கூறப்படுகிறது.
மவனே, நாங்களாவது இந்த ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகிடுவோம். நீ ரிலீஸே ஆக முடியாத ஆயுள் தண்டனை கைதிடா.
இப்போ தவறு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒருத்தவன் ஏன் ஓடி விளையணும் அல்லது இந்த வழக்கை குவாஷ் பண்ணுங்கன்னு எதுக்கு போடணும்? உன் மேலே தவறு இல்லைனாக்கா நீதிமன்றம் போயிட்டு ஐயா என் மேலே தவறு இல்லை, அவங்க சொல்கிற கொடுக்குற ஆதாரங்கள் பூரா பொய்ன்னு நீங்கள் நிரூபிச்சுட்டு வர வேண்டியதானே.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இந்த முண்டக்கலப்பைகள் என்ன தெரியுமா சொன்னாங்க நாம் தமிழ் கட்சி அந்த முண்டக்கலப்பைகள், ஐயோ பார்த்தீங்களா இது ஒரு பொய் கேஸு, நாங்கள் தான் அப்போவே சொன்னோமே விஜயலட்சுமியை திமுக இயக்குகிறது, பாருங்க எங்க அண்ணன் எந்த தவறுமே செய்யல.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
டேய் யாரு நீ போய் சாஞ்சிருக்காங்க. இவன் போய் அந்த வீட்டுக்குள்ள சேர்ந்த நேரம் தான் வீட பூரா தொடச்சி தடவிட்டு வந்திருக்காங்க.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
வேலு, பார்த்து பேசியா, நான் ஒரு நாட்டாம.
அதுக்கு நீ காலை நீட்டாம இருந்திருக்கணும்.
விஜயலட்சுமி சிறைக்குள் செல்வது உறுதி அப்படின்னு அன்னைக்கு வீடியோ போட்டவன் யார் தெரியுமா? இந்த மாமா பையன். அந்த தம்ப்நெயில் உங்களுக்கு இப்போ ஃபுல் ஸ்கிரீனில் ஷோ ஆகுது பாருங்க. அன்னைக்கு வீடியோ போடுறாங்க என்னன்னாக்கா விஜயலட்சுமி சிறை செல்வது உறுதி, இதுதான் கடைசி வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கான். அப்போ உண்மையிலேயே விஜயலட்சுமி மீது தவறு இருக்கு, சீமான் மீது தவறு இல்லை அப்படின்னு அன்னைக்கு இவன் போட்ட வீடியோ உண்மைனாக்கா இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் உள்ள ஜட்ஜி ஏன் இப்படி ஒரு உத்தரவு கொடுக்கணும்? அப்போ அன்னைக்கு சாட்டை துரைமுருகன் போட்ட வீடியோ பொய்.
மகனே, ஆதாரம் இல்லாம நான் பொய் சொல்லுவேனா?
உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே பொய் சொல்லுவ.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் 7 வருடங்கள் சீமானுக்கான சிறை உறுதி. ஒருவேளை ரொம்ப கம்மி அப்படின்னா கூட 2 வருடங்கள் அல்லது 3 வருடங்கள், அதற்கு கீழே போகாதுன்னாங்க.
தங்கம், மாமா போய் திரும்புறதுக்கு லேட் ஆகும் போது இங்க இருக்க தொப்பிக்கார பசங்க உன்னை கூட்டி போய் பிரெயின் வாஷ் பண்ணுவானுங்கப்பா. அவசரப்பட்டு நீ எந்த முடிவு எடுத்துறாத, என்ன வந்த விலைக்கு வித்துட்டு போயிருவாங்க. பல்கா பம்முன்னு இருக்க பொண்டாட்டி விட்டு இப்படி ஜெயிலுக்கு போறேனே.
2 வருடங்கள் நீங்கள் கன்விக்ஷன் வாங்கினாலே நீங்கள் தேர்தலில் போட்டியிட முடியாது. அப்போ எவ்வளவு கம்மியான தண்டனை கொடுத்தாலுமே 2 வருடங்களுக்கு கீழே வராது. அப்போ சீமான் எலெக்ஷனில் போட்டியிட முடியாது.
அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். எது?
அப்புறம் விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த முழு குற்றச்சாட்டும் உண்மை. அந்த 1 கோடி ரூபாய் ஆட்டை போடுவது முழுக்க முழுக்க உண்மை என்று ஆகிவிடும். அதனால சாட்டை துரைமுருகன் இதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறார் என்று கேள்வி உள்ளிருந்து வந்த தகவல், நம்முடைய சோர்ஸ் கொடுத்த தகவல்.
எப்பா நீ செத்து போயிட்டா இந்த செருப்பு ரெண்டு எனக்கு தானப்பா.
ஆனா லூசு பையில செருப்பு தான் சாகவா சொல்றேன்.
அதனால நைஸா அண்ணன் அது உள்ள போனதுக்கு அப்புறம் டிசம்பர் மாதம் கட்சியை நாம தலைமை தாங்கி இந்த எலெக்ஷனுக்கான நாம் தமிழர் கட்சியினுடைய சிஎம் கேண்டிடேட்டாக சாட்டை துரைமுருகன் அறிவிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
என்னடா கூட இருந்த குழி பறிக்கிறீங்களா?
கூட இருந்து குழி பறிக்கா பின்ன கொய்யாவோட பறிக்க முடியும்? கிள போல்டுங்களா?
அடியே சக்காலத்தி, நீதான் அந்த சிரிக்கியா? அக்கா நொக்கா
மாமா இந்த சித்தி சூப்பர்மா.
அடி செருப்பால.
பிரம்மாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது, எதிர்பாரு
அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் சொல்லிட்டாங்க. அது வேற யாரும் இல்ல, என்னுடைய சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி தான் அந்த admk கட்சி கூட கூட்டணி வைக்க போகுது அப்படின்றத வந்து அவர் ஒரு மறைமுகமாக சொல்லியிருந்தாரு. ஏன்னா 2.5 கோடி தொண்டர்களையும் ரசிகர்களையும் வச்சுள்ளதுதான் இந்த சிஎஸ்கே கட்சி, கூல் சுரேஷ் கட்சி. அதை தான் மறைமுகமாக திரு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் சொல்லியிருக்காங்க.
நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது,
அது வேற யாரும் இல்ல, என்னுடைய சிஎஸ்கே கட்சி.
நக்கல்யா அவனுக்கு.
அண்ணா பேரில கட்சியை வச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் பேச வெட்கமா இல்லையா என கேட்டதற்கு அண்ணா என்றால் அமித்ஷா அண்ணாதானே என பதிலளித்தார். அக்மார்க் அடிமை என்பதை மணிக்கொரு முறை நிரூபிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
எப்படி பேசுறா, எனக்கு வகுத்தறிச்சலா இருக்குடா. சொல்ல சொல்ல சிரிப்பா வருதுடா. நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடாங்கடி எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு ஓகே சிரிக்கிறாங்க சொல்ல சொல்ல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.